இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க tamil viral சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். நடிகை ஸ்ரீவித்யா மென்மையான குரலுக்கும் கவர்ச்சியான கண்களுக்கும் சொந்தக்காரர். மக்களால் மறக்க முடியாத கதாபாத்திரங்களுக்கு உயிர் ஊட்டியவர். இப்படி பல திறமைகள் நடிகை ஸ்ரீவித்யாவிடம் இருந்தாலும் தமிழ் சினிமா அவரை கொண்டாட தவறிவிட்டது. சொந்த வாழ்க்கையில் ஏமாற்றம், சொத்துக்களை இழந்தது, தனிமை, விரக்தி, அவமானம், புறக்கணிப்பு, காதல் தோல்வி, மூன்று முறை கருகலைப்பு, கோடிகளில் சொத்துக்கள் இருந்தும் கடைசி காலத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பொழுது மருந்து வாங்க கூட பணம் இல்லாமல் தவித்தது, குடும்ப உறவுகளே அவரை ஒதுக்கி வைத்தது என ஸ்ரீவித்யா தன் வாழ்க்கையில் சந்திக்க கூடாத கொடுமைகளை சந்தித்துள்ளார். ஸ்ரீவித்யாவின் நிஜ வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்க எல்லோருக்கும் ஸ்ரீவித்யாவின் வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்க போகிறது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவின் கடைசியில ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பதில் உங்கள் வாழ்க்கையே மாற்றப் போகிறது. தென்னிந்திய மொழிகளில் புகழ்பெற்ற பாடகியான எம் எல் வசந்தகுமாரிக்கும் நகைச்சுவை நடிகர் விகடம் கிருஷ்ணமூர்த்திக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் நாள் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார் நடிகை ஸ்ரீவித்யா. இவருக்கு சங்கரராமன் என்கிற ஒரு சகோதரரும் இருக்கிறார். ஸ்ரீவித்யாவிற்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் மீனாட்சி. கலைத்துறைக்கு பெயர் போன சென்னை மயிலாப்பூரில் ஸ்ரீவித்யா பிறந்ததால் கலையின் மீது ஆர்வம் சிறு வயதிலே அவருக்கு வந்துவிட்டது. இவர் வீட்டை சுற்றி சினிமா துறை சார்ந்த கலைஞர்கள் அதிகம் வசித்து வந்தது அதற்கு காரணம். திருவிதாங்கூர் சகோதரிகள் என்று அழைக்கப்படும் நாட்டிய பேர்வழி பத்மினி, லலிதா, ராகினி இவர்கள் ஸ்ரீவித்யாவின் எதிர் வீட்டில் வசித்து வந்தனர். ஸ்ரீவித்யா பிறந்து சில ஆண்டுகள் ஆனதும் அவருடைய தந்தை விகடம் கிருஷ்ணமூர்த்திக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. சினிமாவில் நடிப்பதையும் கிருஷ்ணமூர்த்தி நிறுத்திவிட்டார். குடும்பம் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்தது. உடனே ஸ்ரீவித்யாவின் அம்மா எம் எல் வசந்தகுமாரி தன் குடும்பத்தை காப்பாற்ற தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் ஒப்புக்கொண்டு மேடை மேடையாக பாடிக்கொண்டிருந்தார். ஸ்ரீவித்யா கை குழந்தையாக இருந்தபோது அவருக்கு தாய்ப்பால் கூட கொடுக்க முடியவில்லை எம் எல் வசந்தகுமாரியால். குடும்ப வறுமை வாட்டி வதைக்க தொடர்ந்து மேடையில் பாடும் தொழிலை மட்டுமே வழக்கமாக கொண்டிருந்தார் M L Vasanthakumari. M L வசந்தகுமாரியின் அரவணைப்பில் ஸ்ரீவித்யா வளர முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் அவருடைய தாத்தாவான இசை பிரியரான ஐயாசாமி ஐயர் வீட்டில் வளர்ந்தார் நடிகை ஸ்ரீவித்யா. சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள தாத்தா வீட்டில் இருந்து கொண்டு தண்ணித்துறையில் உள்ள மார்க்கெட்டிற்கு தாத்தா ஐயாசாமி ஐயருடன் காய்கனி வாங்க செல்வார் ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யா போகும்பொழுது தாத்தா ஐயாசாமி ஐயர் கர்நாடக சங்கீத கீர்த்தனைகளை பாடுவார். திரும்பி வரும் பொழுது தாத்தா பாடிய கீர்த்தனைகளை அச்சு பிசுறாமல் ஸ்ரீவித்யா பாடுவாராம். சிறு வயதில் இசையின் மீது ஆர்வம் கொண்டிருந்த ஸ்ரீவித்யாவிற்கு நான்கு வயது இருக்கும் போது யார் என்ன பாட்டு பாடினாலும் அது என்ன ராகம் என்று சொல்லும் அளவிற்கு அவரது இசை அறிவு வளர்ந்திருந்தது.
கிருஷ்ணமூர்த்தி என்கிற இசைக்கலைஞரிடம் முறையாக கர்நாடகம் இசையை பயின்று பதினோரு வயதில் பாடுவதற்கான முழு தகுதியையும் பெற்றார் ஸ்ரீவித்யா. அதோடு நாட்டியத்தின் மீது ஆர்வம் அவருக்கு வந்துவிட்டது. திருவிதாங்கூர் சகோதரிகளான பத்மினி, ராகினி, லலிதா இந்த மூவரின் நாட்டியமும் ஸ்ரீவித்யாவை கவர்ந்திழுத்தது. ஸ்ரீவித்யாவின் ஆசைகளை தெரிந்து கொண்ட நாட்டிய பேர்வழி பத்மினி ஸ்ரீவித்யாவை அழைத்து கொண்டு தன்னுடைய குருநாதரான தண்டாயுதபாணி பிள்ளையிடம் சேர்த்து விட்டார். ஒரே வருடத்தில் நாட்டியத்தையும் முழுமையாக கற்றுக்கொண்டார் ஸ்ரீவித்யா. பத்மினி ராகினி நடத்திய ராமாயண நாட்டிய நாடகத்தில் பால சீதாவாக நடித்தார் ஸ்ரீவித்யா. பதினோரு வயதில் கிருஷ்ணகான சபையில் நாட்டிய அரங்கேற்றமும் நடந்தது. குடும்ப வறுமையின் காரணமாக பாடகி எம் எல் வசந்தகுமாரி வீட்டை விற்க முடிவு செய்தார். அந்த வீட்டை வாங்க இயக்குனர் ஏ பி நாகராஜன் வந்திருந்தார். ஸ்ரீவித்யாவை பார்த்த அவர், உன் நாட்டிய அரங்கேற்றத்தை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், இந்த சிறு வயதில் இவ்வளவு திறமைகள் இருக்கிறதா என பாராட்டினார். என்னுடைய படத்தில் நடிக்கிறாயா எனவும் கேட்டிருக்கிறார். ஸ்ரீவித்யாவின் அம்மாவிடமும் சம்மதத்தை கேட்டிருக்கிறார். ஆனால் எம் எல் வசந்தகுமாரி பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தார். அதற்கு பிறகு ஒரு நாள் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பிய ஸ்ரீவித்யாவை அழகுபடுத்தி தனது காரில் அழைத்து கொண்டு சென்றார் நாட்டிய பேர்வழி பத்மினி. எம்ஜிஆர் நடிக்க பி ஆர் பந்தலு தயாரித்து இயக்கிய படம்தான் ரகசிய போலீஸ் நூத்தி பதினைந்து. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஸ்ரீவித்யாவை நடிக்க வைக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டார் நாட்டிய பேர்வழி பத்மினி. பதினான்கு வயதில் சேலை கட்டிக்கொண்டு தன் முன் நின்ற ஸ்ரீவித்யாவை பார்த்த எம்ஜிஆர், சின்ன பெண்ணாக இருக்கிறார், இன்னும் சில வருடங்கள் போகட்டும் பார்க்கலாம் என கூறிவிட்டார். ஸ்ரீவித்யாவிற்கோ தன் வீட்டை விற்பதிலிருந்து அதை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என பல முயற்சிகளை மேற்கொண்டார். சினிமாவில் நடித்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து அனைத்து கடன்களையும் செலுத்திவிடலாம், வீட்டையும் காப்பாற்றி விடலாம், அம்மாவிற்கு நல்ல ஒரு பெண்ணாக இருக்கலாம், சினிமா துறையில் சேர்ந்து விடலாம் என பல கனவுகளோடு இருந்தார். ஆனால் அவருடைய கனவுகள் அனைத்திற்கும் எம்ஜிஆர் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். முதன் முதலில் எம்ஜிஆரால் தான் ஸ்ரீவித்யா ஏமாற்றப்பட்டார். எப்படியாவது சினிமாவில் நடித்துவிட வேண்டும் என்கிற கனவுகளோடு இருந்தார் ஸ்ரீவித்யா. ஏற்கனவே ஏ பி நாகராஜன் அம்மாவை சந்தித்து சினிமாவில் நடிக்கிறாயா என தன்னை கேட்டிருக்கிறார். அதனால் மீண்டும் ஏ பி நாகராஜனை சந்தித்து திருவருட்செல்வர் என்கிற படத்தில் நாட்டியமாட சம்மதம் தெரிவித்தார். அதற்கு பிறகு சிவசக்தி நடனத்தில் அற்புதமாக நாட்டியமாடி ஏ பி நாகராஜனிடம் பாராட்டை பெற்றார். அதன் பிறகு ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் உருவான காரைக்கால் அம்மையார் படத்தில் கே பி சுந்தராம்பாள் பாடிய தகதகவென ஆடவா என்கிற பாடலின் வரிகளுக்கு நாட்டியத்தை ஆடி தமிழ்நாடே திரும்பி பார்க்க வைத்தார். தமிழில் நடனத்திற்காக ஒரு சில படங்களில் மட்டுமே அவருக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் கதாநாயகியாக அறிமுகமாவதற்கு அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஆனால் மலையாளத்தில் அவருக்கு வாய்ப்புகள் கிடைத்தது. இயக்குனர் சங்கரன் நாயர் இயக்கிய சட்டம் பி காவலா என்கிற மலையாள படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அப்படத்தின் ஹீரோ சத்யனுக்கு இவர் ஜோடியாக நடித்திருந்தார். சத்யனுக்கு அப்பொழுது வயது ஐம்பத்தி ஏழு, ஆனால் ஸ்ரீவித்யாவிற்கு வயது பதினான்கு தான். இவர்கள் இருவருக்கும் வயது வித்தியாசம் அதிகமாக இருக்கிறது என அப்பொழுது பல கிசுகிசுகள் வந்தது. எப்படி இவருக்கு வாய்ப்புகள் கிடைத்தது எனவும் பத்திரிகைகளிலும் செய்திகள் வந்தது. அதன் பிறகு மலையாளத்தில் ஸ்ரீவித்யா ஆண்டுக்கு இரண்டு மூன்று படங்களில் கதாநாயகியாக தொடர்ச்சியாக நடித்துக் கொண்டிருந்தார். தமிழில் இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கிய நான் சுவர்கள் படத்தில் கண் தெரியாத பெண்ணாக நடித்தார். அந்த நேரத்தில் தான் ஸ்ரீவித்யாவை தனக்கு திருமணம் செய்து வைக்குமாறு அமெரிக்காவில் விஞ்ஞானியாக வேலை பார்த்த ஒருவர் ஸ்ரீவித்யாவின் அம்மாவிடம் கேட்டார். ஆனால் அந்த வரன் ஸ்ரீவித்யாவின் அம்மாவான எம் எல் வசந்தகுமாரிக்கு பிடித்திருந்தது. பொருளாதார சிக்கல் காரணமாக அந்த திருமணமும் நின்று போனது. இந்த நேரத்தில் தான் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்த டெல்லி டு மெட்ராஸ் படத்தில் கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு ஸ்ரீவித்யாவிற்கு கிடைத்தது. ஸ்ரீவித்யா தமிழில் கதாநாயகியாக நடித்த முதல் படமும் அதுதான். அதன் பிறகு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நூற்றுக்கு நூறு, வெள்ளி விழா, சொல்லத்தான் நினைக்கிறேன் உள்ளிட்ட படங்களில் ஸ்ரீவித்யா நடித்தார். சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்தில் ஸ்ரீவித்யாவிற்கும் கமலஹாசனுக்கும் நல்ல ஒரு நட்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு இந்த இருவரும் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் அபூர்வ ராகங்கள் என்கிற படத்தில் ஒன்றாக இணைந்து நடித்தார்கள். கமலஹாசன் மீது ஒருதலை காதலும் வந்தது நடிகை ஸ்ரீவித்யாவிற்கு. தன்னை போலவே கமலஹாசன் நன்றாக பாடுகிறார், தன்னை போலவே நன்றாக நடனம் ஆடுகிறார், தன்னை போலவே நன்றாக நடிக்கிறார். இருவரின் ரசனையும் ஒரே மாதிரி உள்ளது. ஏன் அவரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கிற கேள்வியும் ஸ்ரீவித்யாவின் மனதில் வந்தது. இரண்டு முறை கமலிடம் காதலை சொல்லலாம் என ஸ்ரீவித்யா சென்றார். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக காதலை அவரால் சொல்ல முடியவில்லை. வேளாங்கண்ணி படத்தில் நடிக்க சென்றபொழுது கமலஹாசனை நடன உதவியாளராக சந்தித்தார் ஸ்ரீவித்யா. அப்பொழுதும் காதலை சொல்லலாம் என நினைத்தார். ஆனால் முடியவில்லை. மீண்டும் ஸ்ரீவித்யாவிற்கு கமலுடன் உணர்ச்சிகள் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. ஸ்ரீவித்யாவால் அப்படத்தில் நடிக்கும் பொழுது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் படப்பிடிப்பு தளத்திலே உணர்ச்சி வசப்பட்டு விட்டார். கமலஹாசனுடன் நெருக்கம் அதிகரித்து விடவே இனி அவர் நம்மளை விட்டுவிடவா போகிறார் என்கிற ஒரு கேள்வியும் அவர் மனதில் எழுந்தது. நிச்சயம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம், அவர் நம்மளை கைவிட மாட்டார் என்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு இருந்தது. ஆனால் கமலஹாசன் நடிகை வாணி கணபதியை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்பதுதான் அப்பொழுது அவருக்கு வந்த செய்தி. இந்த செய்தியை ஆரம்பத்தில் ஸ்ரீவித்யா நம்பவில்லை. பிறகு நண்பர்கள் மூலமாக இந்த விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு ஏமாந்து விட்டோம் என நொறுங்கி போனார் ஸ்ரீவித்யா. அப்பொழுது கமலுக்கு வயது இருபத்தி மூன்று, ஸ்ரீவித்யாவிற்கு வயது இருபத்தி ரெண்டு. கலங்கி போன ஸ்ரீவித்யாவிற்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லை.
காதல் தோல்வியால் துவண்டு போனார். ஸ்ரீவித்யாவின் ஆத்திரமும் அழுகையும் அவரை வாட்டி வதைத்தது. வேதனை தாங்க முடியாமல் வீட்டிலே முடங்கி கிடந்தார். யாரிடமும் பேசாமலும் ஒழுங்காக உணவு அருந்தாமலும் வீட்டுக்குள்ளே கிடந்தார். வாழ்க்கையில் முதன் முதலில் வந்த காதலும் தோல்வி, கட்டுப்படுத்த முடியாத கோபம், இனிமேல் தமிழ் சினிமாவில் நடிக்கவே வேண்டாம் என்கிற முடிவும் எடுத்து விட்டார். அந்த நேரத்தில் தான் அவருக்கு மலையாள சினிமாவில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. மலையாளத்தில் தீக்கனல் என்கிற படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார் நடிகை ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யாவின் முதல் காதல் தோல்வி என தெரிந்து கொண்டு அப்படத்தின் தயாரிப்பாளரான ஜார்ஜ் தாமஸ் என்பவர் நடிகை ஸ்ரீவித்யாவை அடைய அவருக்கு ஆறுதல் சொல்வது போல நடித்து காதல் வலையில் வீழ்த்தினார். ஸ்ரீவித்யாவும் முதல் காதல் தோல்வியை மறக்க உடனே இரண்டாவது ஒரு காதலை செய்தால் முதல் காதல் ஞாபகம் வராமல் இருக்கும் என நம்பி இரண்டாவது காதலுக்கு ஓகே சொல்லிவிட்டார். ஜார்ஜ் தாமஸ் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் தான் நேசிக்கும் ஒருவரை விட தன்னை நேசிக்கும் ஒருவரை தான் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த காதல் தான் உண்மையானதாக இருக்கும் என நம்பினார் ஸ்ரீவித்யா. ஜார்ஜ் தாமஸ் பற்றியும் அவருடைய குடும்ப பின்னணி பற்றியும் முழுமையாக விசாரிக்காமல் அவரை திருமணம் செய்து கொள்ள போகும் விஷயத்தை குடும்பத்தினரிடம் கூறினார் ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யா அவசர அவசரமாக எடுத்த முடிவை குடும்பத்தினர் ஏற்கவில்லை. முதலில் ஒரு காதலில் தோல்வி அடைந்து விட்டாய், இரண்டாவது காதலாவது நன்றாக யோசித்து முடிவு எடுக்க வேண்டும், பொறுமையாக இரு. அதுவும் ஜார்ஜ் தாமஸ் வேற்று மதத்தை சார்ந்தவர், அவரை எப்படி நம் குடும்பத்தில் ஏற்றுக்கொள்வது என குடும்பத்தினர் ஸ்ரீவித்யாவிற்கு அறிவுரை கூறினார்கள். வித்யா பிடிவாத குணம் கொண்டவர் என்பதால் குடும்பத்தினரின் அறிவுரையை கேட்கவில்லை. காதல் மயக்கம் கண்ணை மறைத்தது. காதலுக்காக மனதையும் மாற்றிக்கொண்டார், மதத்தையும் மாற்றிக்கொண்டார். ஜார்ஜ் தாமஸ் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் என்பதால் தன்னையும் அந்த மதத்திற்கு மாற்றிக்கொண்டார் ஸ்ரீவித்யா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி கிறிஸ்துவ முறைப்படி ஜார்ஜ் தாமஸை திருமணம் செய்து கொண்டார் நடிகை ஸ்ரீவித்யா. கணவருடன் கேரளாவில் செட்டில் ஆனார் ஸ்ரீவித்யா. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், ஆக மொத்தம் தொண்ணூறு நாள். இது ஸ்ரீவித்யாவின் வாழ்க்கையிலும் நடந்தது. திருமணமான சில மாதங்களில் கணவர் ஜார்ஜ் தாமஸ் மீது வைத்திருந்த அனைத்து நம்பிக்கையும் இழந்துவிட்டார் ஸ்ரீவித்யா. அதாவது ஸ்ரீவித்யாவிற்கு திருமணமான பிறகு நடிக்க வேண்டாம், வீட்டிலே இருக்கலாம், குழந்தை பெற்றுக் கொள்ளலாம், கணவரை பார்த்துக் கொள்ளலாம், ஒரு சராசரி பெண் போல குடும்ப வாழ்க்கை வாழலாம், நிம்மதியாக இருக்கலாம் என நினைத்திருந்தார். ஆனால் ஜார்ஜ் தாமஸ் அவரை நிம்மதியாக இருக்க விடவில்லை. தொடர்ந்து சினிமாவில் நடிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினார். பணத்தின் மீது தீராத ஆசை கொண்ட ஜார்ஜ் தாமஸ் ஸ்ரீவித்யாவை ஓய்வில்லாமல் சினிமாவில் நடிக்க வைத்துக் கொண்டே இருந்தார். ஏற்கனவே முதல் காதலில் தோல்வி அடைந்த ஸ்ரீவித்யா இரண்டாவது காதல் திருமணம் வரை சென்றுள்ளது. இதையும் விட்டுவிடக்கூடாது. குடும்ப உறவுகளை எதிர்த்து ஜார்ஜ் தாமஸை திருமணம் செய்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் எதிரில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என நினைத்தார். இந்த சூழ்நிலையில்தான் ஜார்ஜ் தாமஸ் மூலம் ஸ்ரீவித்யா கர்ப்பமானார்.
ஆனால் ஜார்ஜ் தாமஸ் ஸ்ரீவித்யாவை மருத்துவமனை அழைத்து சென்று கட்டாயப்படுத்தி கருகலைப்பும் செய்துள்ளார். இது ஒரு முறை மட்டுமல்ல, மூன்று முறை செய்திருக்கிறார். இந்த விஷயத்தை ஸ்ரீவித்யாவின் அண்ணியே கூறியிருக்கிறார். ஸ்ரீவித்யாவை பணம் சம்பாதிக்கும் மெஷினாக பயன்படுத்தி கொண்டார் ஜார்ஜ் தாமஸ். தானே தேர்வு செய்த இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும், குடும்ப உறவுகள், நண்பர்கள் தன்னை கேலி செய்யாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என பொறுமையாக இருந்தார் ஸ்ரீவித்யா. ஆனால் நாளுக்கு நாள் ஜார்ஜ் தாமஸின் கொடுமைகள் அதிகரிக்க தொடங்கியது. ஸ்ரீவித்யாவின் பணத்தை அபகரிப்பது, சொத்துக்களை அபகரிப்பது, ஸ்ரீவித்யாவின் பெயரை சொல்லி கடன்களை வாங்குவது என வழக்கமாக கொண்டிருந்தார் ஜார்ஜ் தாமஸ். இது குறித்து ஒருமுறை ஸ்ரீவித்யா ஜார்ஜ் தாமஸிடம் கேட்டபொழுது நள்ளிரவில் ஸ்ரீவித்யாவின் கழுத்தை பிடித்து வெளியில் தள்ளிவிட்டார். இவர்கள் இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. உடல் அளவிலும் மனதளவிலும் ஸ்ரீவித்யா பாதிக்கப்பட்டார். இதற்கு பிறகு ஜார்ஜ் தாமஸோடு வாழ முடியாது, தன்னுடைய சொத்துக்களையும் அபகரித்துக் கொண்டார். இது சம்பந்தமாக விவாகரத்து கோரியும் தன்னுடைய சொத்துக்களை மீட்டெடுக்கவும் நீதிமன்றத்தை நாடினார் நடிகை ஸ்ரீவித்யா. ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு விவாகரத்தும் அவருடைய சொத்தும் மீட்டெடுத்தார் ஸ்ரீவித்யா. அதற்கு பிறகு திருமணமே செய்து கொள்ள வேண்டாம், இனி சினிமா துறையில் மட்டுமே கவனத்தை செலுத்தலாம் என்கிற முடிவுக்கும் வந்துவிட்டார். வித்யா பிறந்த பொழுது அவருடைய தாய் எம் எல் வசந்தகுமாரி பிஸியான பாடகியாக இருந்தார். அவர் மடியில் தலை வைத்து படுக்கவும், அம்மாவிடம் தாய்ப்பால் குடிக்கவும், அம்மாவின் அன்பு அரவணைப்பு கிடைக்காமலும் அப்பாவின் ஆதரவு கிடைக்காமலும், முதல் காதல் தோல்வியும் கணவர் ஜார்ஜ் தாமஸின் திருமணம் செய்ததில் ஏமாற்றமும், குழந்தை பருவத்திலிருந்து முப்பத்தி நான்கு வயது வரை தொடர்ந்து ஆண்களால் ஏமாற்றங்களை மட்டுமே நடிகை ஸ்ரீவித்யா சந்தித்து வந்தார். அதற்கு பிறகு தன் சோகத்தை மறக்க ஸ்ரீவித்யா குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார் என அப்போது பத்திரிகைகளிலும் செய்திகள் வந்தது. மேலும் தன் சோகத்தை மறக்க சினிமாவிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருப்பதாக ஸ்ரீவித்யாவே ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். வாழ்க்கையில் ஆண் துணை இல்லாமல் வாழலாம் என முடிவு செய்த ஸ்ரீவித்யாவிற்கு மூன்றாவது ஒரு காதலும் மலர்ந்தது. மலையாள திரையுலகில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான இயக்குனர் பரதன் ஸ்ரீவித்யாவுடன் அறிமுகமானார். பரதன் மலையாள சினிமாவில் எண்பதுகளில் தொடர்ந்து வெற்றி திரைப்படங்களை இயக்கியவர். நாற்பதற்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்கிறார். தமிழில் கமலஹாசன், சிவாஜி கணேசன் நடிப்பில் உருவான திரைப்படம்தான் தேவர் மகன். இப்படத்தையும் இவர்தான் இயக்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சாவித்ரி, ஆவாரம்பூ உள்ளிட்ட இரண்டு திரைப்படங்களை தமிழிற்கு கொடுத்திருக்கிறார். மலையாள சினிமாவில் பரதன் இயக்கிய சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார் ஸ்ரீவித்யா. ஸ்ரீவித்யா தாமஸ் இவர்கள் இருவரும் விவாகரத்தான செய்தி இயக்குனர் பரதனுக்கு தெரிய வர அவருக்கு காதல் வலையை விரித்துள்ளார் இயக்குனர் பரதன். இந்த காதல் வலையில் ஸ்ரீவித்யாவும் விழுந்து விட்டார். ஏற்கனவே கணவர் ஜார்ஜ் தாமசுடன் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்த நடிகை ஸ்ரீவித்யா இயக்குனர் பரதனின் நட்பு அவருடைய மனதிற்கு அரிய மருந்தாக இருந்தது. ஆனால் இந்த காதலும் சில மாதங்கள் மட்டுமே நீடித்தது. ஸ்ரீவித்யாவை வழக்கம் போல பயன்படுத்தி கொண்டு எப்படி கழட்டி விடுவார்களோ அதே போலதான் இயக்குனர் பரதனும் கழட்டி விட்டு விட்டார். பிறகு இயக்குனர் பரதன் கே பி எஸ் லலிதாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த கே பி எஸ் லலிதா வேறு யாரும் இல்லை, விஜய் ஷாலினி நடித்த காதலுக்கு மரியாதை படத்தில் ஷாலினிக்கு அம்மாவாக நடித்திருப்பார். அதே படத்தில் விஜய்க்கு அம்மாவாக ஸ்ரீவித்யா நடித்திருப்பார். ஒரே படத்தில், அதாவது ஒரே கல்லில் இரண்டு மாங்காயை அடித்து விட்டார் இயக்குனர் பரதன். இப்படித்தான் நடிகை ஸ்ரீவித்யாவை அவருடன் பழகிய ஆண்கள் அவர்களின் சுயநலத்திற்கும் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டனர். இனி காதலும் வேண்டாம், நட்பும் வேண்டாம், நடிப்பு தொழிலில் மட்டுமே கவனம் செலுத்தலாம் என நினைத்த ஸ்ரீவித்யாவை தயாரிப்பாளர் ஒருவர் தன்னுடைய படத்தில் நடிக்க வைப்பதற்காக கதை சொல்ல வேண்டும், அதற்காக ஒரு பங்களாவிற்கு நள்ளிரவில் வர வேண்டும் என போன் செய்து சொன்னாராம். ஆனால் ஸ்ரீவித்யா என்னால் வர முடியாது எனவும் பிறகு அவரை சென்று நேரில் ஸ்ரீவித்யா சந்தித்ததாகவும் அந்த நேரத்தில் செய்திகள் வந்தது. தயாரிப்பாளர் ஒருவருடனும் ஸ்ரீவித்யா நெருக்கமாக இருந்திருக்கிறார் எனவும் கிசுகிசுகள் வந்தது. தொடர்ந்து நிறைய ஆண்களால் ஏமாற்றப்பட்ட நடிகை ஸ்ரீவித்யா சென்னையிலிருந்து தனக்கு சினிமாவில் வாழ்க்கை கொடுத்த கேரளாவில் தஞ்சம் புகுந்தார். அவருடைய சோகத்தை மறக்க அருமருந்தாக இருந்தது சினிமா மட்டும்தான் எனவும், சினிமாதான் அவருக்கு வாழ்க்கை கொடுத்தது எனவும், அதுவும் மலையாள திரையுலகில் தான் அதிக திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது எனவும் அப்பொழுது சொல்லப்பட்டது. ஆனால் தமிழ் சினிமாவில் நிறைய வாய்ப்புகள் கிடைத்தும் நடிகை ஸ்ரீவித்யா அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. காரணம், கமலஹாசனோடு காதல் வசப்பட்டார். அந்த காதலில் ஏமாற்றத்தை சந்தித்ததாலும் முதல் காதல் தோல்வியை மறப்பதற்காகத்தான் அவர் மலையாள சினிமாவில் மட்டுமே கவனத்தை செலுத்தி வந்தார் எனவும் அதற்கு பிறகு செய்திகள் வந்தது. மன அமைதி தேடி மலையாள சினிமாவிற்கு வந்த நடிகை ஸ்ரீவித்யாவை நட்பு எனும் வலையில் வீழ்த்தினார் டிவி நடிகர் கணேஷ்குமார். ஸ்ரீவித்யா மலையாள சீரியல்களில் நடித்துக் கொண்டிருந்தார். அவரோடு கணேஷ்குமார் என்கிற ஒரு நடிகரும் நடித்துக் கொண்டிருந்தார். இந்த கணேஷ்குமார் டிவி நடிகர் மட்டுமல்ல, கேரள சட்டசபையில் முன்னாள் அமைச்சராகவும் இருந்தார். இவர்கள் இருவரும் நட்பாக பழகினார்கள். ஸ்ரீவித்யாவிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அவர் எதிர்பாராத நேரத்தில் கணேஷ்குமார் செய்து ஸ்ரீவித்யாவை இன்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குவாராம். ஸ்ரீவித்யாவிற்கு இசையின் மீது சிறு வயதிலிருந்தே ஆர்வம் கொண்டதால் சொந்தமாக ஒரு இசைப்பள்ளி தொடங்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நீண்ட நாள் கனவாக இருந்தது.
இது சம்பந்தமாக டிவி நடிகரான கணேஷ்குமாரின் உதவியை நாடினார். கணேஷ்குமார் டிவி நடிகர் மட்டுமல்ல, சிறந்த அரசியல்வாதியும் கூட. தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஸ்ரீவித்யாவிற்கு ஒரு இசைப்பள்ளியை தொடங்க அனுமதியை வாங்கி கொடுத்தார். இசைப்பள்ளியையும் ஆரம்பித்தார். அதோடு ஒரு அறக்கட்டளையும் ஆரம்பித்தார் நடிகை ஸ்ரீவித்யா. தான் சம்பாதித்த ஒட்டுமொத்த சொத்துக்களையும் பணத்தையும் அறக்கட்டளைக்கு எழுதி கொடுத்தார் ஸ்ரீவித்யா. பிறகு அந்த அறக்கட்டளையை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை டிவி நடிகரான கணேஷ்குமாரின் பொறுப்பில் விட்டார். நன்றாக சென்று கொண்டிருந்த ஸ்ரீவித்யாவின் வாழ்க்கையில் புயலாக வந்தது மார்பக புற்றுநோய். புற்றுநோய் தனக்கு வந்திருக்கிறது என்பதை ஸ்ரீவித்யாவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. வலது மார்பகத்தில் கட்டிகள், வலது அக்குள் பகுதிகளில் நான்கைந்து நாளங்களில் பாதிப்பு என உடலளவில் மெல்ல மெல்ல பாதிக்க தொடங்கினார். நடிகை ஸ்ரீவித்யா தனக்கு இருக்கும் நோயின் தீவிரத்தை உடனடியாக மருத்துவரை அணுகி சொல்லியிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்கலாம் அல்லது அவருடைய இறப்பை தள்ளி போட்டிருக்கலாம் என கூறியிருக்கிறார் அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவரான டாக்டர் கிருஷ்ணன் நாயர். டாக்டர் கிருஷ்ணன் நாயர் தன் சுயசரிதையில் நடிகை ஸ்ரீவித்யாவை பற்றி சூசகமாக எழுதியிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் திரைப்பிரபலங்களையும் வேதனைக்குள்ளாக்கி இருக்கிறது. ஒரு பெண்ணிற்கு இப்படியெல்லாம் நடந்ததா என்பதே நாம் உற்று நோக்க வேண்டிய விஷயம். கேரளாவில் நடிகை ஸ்ரீவித்யாவிற்கு என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். டாக்டர் கிருஷ்ணன் நாயரின் சுயசரிதையில் நமது நாட்டில் நோயாளிகள் பெரும்பாலும் சிகிச்சை பலன் தராத கட்டத்தில் தான் மருத்துவரை அணுகுகிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் வறுமையில் இருக்கக்கூடிய மக்களின் அறியாமை. இந்த அறியாமை நடுத்தர மற்றும் உயர்ந்த வர்க்கத்தில் இருப்பவர்களிடம் ஓரளவுக்கு தற்பொழுது மாறியுள்ளது. அதில் ஸ்ரீவித்யாவின் பெயரை குறிப்பிடாமல் சூசகமாக கிருஷ்ணன் நாயர் பிரபல நடிகை தனக்கு மார்பக புற்றுநோய் வந்திருக்கிறது என தெரிந்தும் குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கைவசம் இருந்த பணம் கூட வேற ஒருவரின் கட்டுப்பாட்டிலிருந்து உரிய நேரத்தில் சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியாமல் போனதுதான் வேதனை அளிக்கிறது என சினிமா சீரியல் நடிகரான பூகைப்புரை ராதாகிருஷ்ணனுடன் அவருடைய மாருதி காரில் நடிகை ஸ்ரீவித்யா என்னிடம் முதன் முதலில் மருத்துவ சிகிச்சை ஆலோசனை பெற வந்திருந்தாங்க. அவங்க அப்பொழுது நைட்டி ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. பரிசோதனைக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை ஏற்கனவே திட்டமிட்டு போட்டு வந்திருக்காங்க. நான் கடந்த பத்து பதினைந்து வருடங்களா நோயாளிகளை என் வீட்டில் வைத்து பரிசோதனை செய்வது கிடையாது. என் மனைவி அன்று என்னோடு தான் இருந்தாங்க. ஸ்ரீவித்யா வந்ததும் என் மனைவி உள்ளே போயிட்டாங்க. நான் ஸ்ரீவித்யாவிடம் என்ன பிரச்சனை என கேட்டு தெரிந்து கொண்டேன். சிறிய அளவில் அவருக்கு அப்பொழுது மூச்சு திணறல் இருந்தது. பிரபல கார்டியாலஜிஸ்ட் டாக்டரான டைனி நாயரை பார்த்திருக்காங்க ஸ்ரீவித்யா. அவர் மார்பு பகுதியில எக்ஸ்ரே எடுத்து இதய நோய் மருத்துவர், நுரையீரல் மருத்துவரான டாக்டர் கேசவ நாயரை போய் பார்க்க சொல்லியிருக்காங்க.
மார்பில் முளைத்திருக்கும் கட்டியை பார்க்க என்னிடம் அனுப்பியிருக்காங்க பரிசோதனை செய்ய சொல்லி டாக்டர் கேசவ நாயர். கேசவ நாயர் பரிசோதனை செய்த போது ஸ்ரீவித்யாவிற்கு இரண்டு நுரையீரல்களிலும் புற்றுநோய் இருப்பதை உறுதி செய்திருக்காங்க. இருந்தாலும் அது புற்றுநோயின் கட்டியின் தீவிரத்தால தான் வந்திருக்கா அப்படின்ட்டு கண்டறிவதற்காகத்தான் என்னிடம் பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சிடி ஸ்கேனை பார்த்தேன், இரண்டு நுரையீரல்களிலும் பாதிப்பு இருப்பதை கரெக்டா வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இருந்தாலும் என்னுடைய பரிசோதனை மேற்கொண்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய உடம்புல எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கு அப்படின்ட்டு செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய வீட்டுல என்னுடைய படுக்கை அறையில அவங்க கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய மார்பகத்தை ஆய்வு செய்த அவங்களுடைய வலது மார்பகம் முற்றிய நிலையில கருமை நிறத்துல கட்டிகள் இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த மார்பகம் சிதைந்து போய் இருந்தது. அவங்களுடைய அக்குள் பகுதிகளில் நாலைந்து இடங்கள்ல நாளங்களும் வீங்கி இருந்தது. மார்பில் இருந்த புற்றுநோய் சருமத்திலும் உடல்ல இருக்கக்கூடிய மற்ற பாகங்களிலும் பரவி இருந்தது. உடனடியா அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. நோய் இந்த அளவுக்கு பரவி இருப்பதனால மார்பகத்தை அறுவை சிகிச்சை செய்தாலும் பயன் தராது. பிறகு நடத்திய ஐசோடோப் ஸ்கேனில் நோய் முதுகு தண்டையும் பாதிச்சிருந்தது. இதையும் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு பயாப்சி மூலம் ஸ்ரீவித்யாவின் புற்றுநோயை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை எங்களால கண்டுபிடிக்க முடிந்தது. பிறகு அவருக்கு முறையான சிகிச்சை கொடுத்தோம். உடல்நிலை ஓரளவுக்கு மாறியிருந்தது. ஒரு முன்னேற்றத்துக்கு வந்திருந்தாலும் மூச்சு திணறல் வந்து குணமானது. மார்பு கட்டிகள் மூன்றில் ஒரு பங்கு சுருங்கியது. வலது மார்பகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்டிகளை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றினோம். அதற்கு பிறகு சில திரைப்படங்களிலும் சீரியல்களிலும் நடித்தார் நடிகை ஸ்ரீவித்யா. தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பிலும் இருந்தார். அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட பொழுது பாலக்காட்டில் நீண்ட நேர இசை நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என திட்டமிட்டிருந்தார். முதுகுத்தண்டு, நுரையீரல், மார்பகம் மற்றும் தோல் பகுதிகளில் புற்றுநோயின் பாதிப்பு தீவிரமாக இருந்தது. ஒரே இடத்தில் நீண்ட நேரம் அவரால் உட்கார முடியாது. டாக்டர்களும் இந்த விஷ பரீட்சை வேண்டாம் என அறிவுரை கூறினார்கள். ஆனால் ஸ்ரீவித்யா அந்த இசை நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என முடிவு செய்திருந்தார். அதே போலவும் நடத்தியும் விட்டார். ஆனால் அவருடைய உடலில் பதுங்கியிருந்த புற்றுநோய் மீண்டும் அவரை பதம் பார்க்க தொடங்கியது. இந்த முறை வயிற்று பகுதியில் வலி அதிகமாக இருக்கிறது என மருத்துவர்களிடம் கூறினார் நடிகை ஸ்ரீவித்யா. மருத்துவர்கள் அவரை பரிசோதனை செய்தார்கள். அப்பொழுதுதான் நோயின் தீவிரம் கல்லீரலையும் பாதித்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸ்ரீவித்யா மது அருந்தும் பழக்கம் கொண்டவர் என்பதால் தான் கல்லீரல் பாதித்திருக்கலாம் என மருத்துவ நிபுணர்கள் நினைத்தார்கள். ஆனால் மேலும் பரிசோதனை செய்தபோதுதான் புற்றுநோய்க்கு கொடுக்கப்படும் மருந்துகள் அனைத்தும் கல்லீரலை பாதிக்கும் என்பதை கண்டுபிடித்தார்கள். ஸ்ரீவித்யாவின் வேதனையை போக்க என்ன மருந்து கொடுப்பது என மருத்துவர்கள் ஆலோசனை நடத்தினார்கள். அப்பொழுதுதான் காலிக்ஸ் என்ற புதிய மருந்து சந்தைக்கு வந்திருப்பதை தெரிந்து கொண்டார்கள். இந்த மருந்தால் கல்லீரலுக்கு பக்க விளைவுகள் இல்லை, இந்த மருந்து கொடுக்கலாம் என முடிவு செய்தோம். இந்த மருந்து மிகவும் விலை உயர்ந்தது. ஒரு டோஸ் ஒரு லட்சம் ரூபாய். இந்த செலவை பற்றி ஸ்ரீவித்யாவிடம் எடுத்து கூறினோம். ஆனால் இந்த மருந்து கொடுத்திருந்தால் ஸ்ரீவித்யாவை இறப்பிலிருந்து தள்ளி போட்டிருக்கலாம், அது முடிந்திருக்கும் என மருத்துவர் கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் தான் ஸ்ரீவித்யாவின் சொத்துக்கள் அனைத்தும் ஒரு ட்ரஸ்டுக்கு எழுதி கொடுத்து விட்டதாகவும், ட்ரஸ்ட் உறுப்பினர் கணேஷ்குமாரிடம் அனைத்து பொறுப்புகளும் இருக்கிறது எனவும், ஸ்ரீவித்யா மருந்து வாங்குவதற்காக கணேஷ்குமாரிடம் கேட்டதாகவும், ஆனால் கணேஷ்குமார் அதற்கு மறுத்துவிட்டாராம். இவ்வளவு பெரிய தொகையெல்லாம் ட்ரஸ்ட் தாங்காது, அதற்கு பதிலாக வேறு மருந்தை ஸ்ரீவித்யாவிற்கு கொடுங்கள் என மருத்துவரிடம் வேறு ஒரு நபர் மூலமாக கணேஷ்குமார் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். தான் சிறு வயதிலிருந்தே உழைத்து சம்பாதித்த பணம், சொத்துக்கள் அனைத்தையும் ட்ரஸ்டுக்கு எழுதி கொடுத்து விட்ட ஸ்ரீவித்யா ஏமாற்றப்பட்டார். நோய் முற்றிய நிலையில் சிகிச்சையில் இருந்து கொண்டிருந்த நடிகை ஸ்ரீவித்யா தனக்கு புற்றுநோய் பாதித்துள்ளது என்பதை தன் குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் கூட சொல்லவில்லை. பத்திரிகைகளில் நடிகை ஸ்ரீவித்யாவிற்கு புற்றுநோய் பாதித்துள்ளது என்பது செய்தி வந்திருந்தது. அந்த செய்தியை பார்த்த பிறகுதான் நடிகை ஸ்ரீவித்யாவின் அண்ணன், அவருடைய அண்ணி இவர்களுக்கு தெரிய வர அவர்கள் கேரளா சென்று நடிகை ஸ்ரீவித்யாவை நேரில் பார்த்த பொழுது ஸ்ரீவித்யாவிற்கு தலைமுடியெல்லாம் கொட்டி முகமெல்லாம் மஞ்சள் நிறமாக மாறி இருந்ததாம். இதை ஸ்ரீவித்யாவின் அண்ணியே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். இதை பார்த்த ஸ்ரீவித்யாவின் அண்ணன் கதறி அழுதுள்ளார். ஸ்ரீவித்யா அவருடைய அண்ணனை பார்த்து, நீ ஏன் இங்கே வந்தாய், போய் உன் குடும்பத்தை பார் என கூறியிருக்கிறார். அதற்கு அவருடைய அண்ணன் செல்லாமல் ஸ்ரீவித்யாவை சமாதானம் செய்து அவருடன் சிகிச்சை மேற்கொள்ளக்கூடிய அதே இடத்தில் இருந்தார். ஸ்ரீவித்யாவும் சிகிச்சை மேற்கொண்டிருந்து அன்றைய தினம் நடிகர் கமலஹாசனை மட்டும் கடைசியாக ஒரு முறை பார்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார். அழைப்பை ஏற்று கமலஹாசனும் ஸ்ரீவித்யாவை கடைசியாக சந்தித்தார். கமலஹாசனை நேரில் பார்த்ததும் நடிகை ஸ்ரீவித்யா கண்ணீர் விட்டு அழுதார். முதல் காதலனை சந்தித்து விட்டோம் என்கிற ஒரு ஆனந்தத்தில். ஆனால் நடிகை ஸ்ரீவித்யாவின் நோயின் தீவிரம் என்பது மெல்ல மெல்ல அவரை உருகுலைய செய்து கொண்டிருந்தது. கமலஹாசனோ அங்கிருந்தவர்களிடமும் மருத்துவர்களிடமும் ஸ்ரீவித்யாவின் நோயை குணப்படுத்த உலகில் எந்த மூலையில் மருந்துகள் கிடைத்தாலும் அதை வாங்கி கொடுங்கள், அதற்கான முழு செலவையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன் என வாக்குறுதிகள் கொடுத்து விட்டார். ஆனால் கமலஹாசன் ஸ்ரீவித்யாவை பார்த்துவிட்டு வந்ததும் ஒரு சில மணி நேரங்களில் நடிகை ஸ்ரீவித்யா இவ்வுலகை விட்டு மறைந்து விட்டார். நடிகை ஸ்ரீவித்யா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பொழுது யாரையும் சந்திக்க அனுமதி கொடுக்கவில்லையாம்.
காரணம், வாழ்நாள் முழுவதும் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், அவமானம், புறக்கணிப்பு, ஆசைப்பட்டது எதுவும் நிறைவேறாமல் போனது, இதுதான் காரணம் என சொல்லப்பட்டது. அதே நேரத்தில் ஸ்ரீதிவ்யா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பொழுது தன்னுடைய அழகை முழுவதும் இழந்து விட்டார், அதனால் யாரையும் சந்திக்க விரும்பவில்லை எனவும், மேலும் தன்னுடைய முதல் காதல் தோல்வியும் திருமணம் செய்து கொண்டவர் ஏமாற்றியதனால் மனதளவில் பாதிக்கப்பட்ட நடிகை ஸ்ரீவித்யா யாரிடமும் தன்னுடைய முகத்தை காட்ட விரும்பவில்லை எனவும் சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஐம்பத்தி மூன்று வயதில் உடல் பலவீனம் அடைந்து இவ்வுலகை விட்டு மறைந்தார் நடிகை ஸ்ரீவித்யா. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என ஐந்து மொழிகளில் நாற்பது ஆண்டுகளாக எட்நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய திரைப்பயணத்தை ஆரம்பித்து பின்னணி பாடகி, நடன கலைஞர், நடிகை என பன்முக திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். தென்னிந்திய சினிமாவில் ஸ்டார் நடிகையாக வலம் வந்தார். முதன் முதலில் எம்ஜிஆர், கமலஹாசன், ஜார்ஜ் தாமஸ், இயக்குனர் பரதன், டிவி நடிகர் கணேஷ்குமார் என பல ஆண்களால் ஏமாற்றி நிம்மதியை இழந்து இவ்வுலகை விட்டு மறைந்து விட்டார் நடிகை ஸ்ரீவித்யா. நடிகை ஸ்ரீவித்யாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு லைக் தட்டி விடுங்க.